வணக்கம். இந்தியா துருக்கி உறவுகள்ல சைப்ரஸ் எப்படி ஒரு முக்கியமான மையமா மாறுது அப்படிங்கிறது தான் இந்திய பிரதமரோட சைப்ரஸ் பயணம். அதோட பின்னணி என்ன, முக்கியத்துவம் இதுக்கெல்லாம் இருக்குன்னு கொஞ்சம் அலசுவோம். முக்கியமா துருக்கியோட சில செயல்களுக்கு இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்க முயற்சிப்போம்.
நீங்க சொன்ன மாதிரி சைப்ரஸ் மத்திய தரைக்கடல் பகுதியில இருக்கு. ரொம்ப காலமாவே அங்க ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பா சொன்னா 1974ல துருக்கி அந்த தீவோட ஒரு பகுதியை பிடிச்சதுல இருந்து இந்த பிரச்சனை நீடிக்குது. இந்தியாவோட இந்த நடவடிக்கை இதுல ஒரு புது பரிமாணத்தை சேர்க்குதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
அந்த குறிப்புகள்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு துருக்கி ஆயுதங்கள் கொடுத்தது, முக்கியமா அந்த ட்ரோன்கள், அது இந்தியாவுக்கு ஒரு கவலையா இருந்திருக்கு.
பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லையா?
ஆமா, அதுக்கு ஒரு பதிலடி மாதிரி இந்தியா துருக்கிக்கு கொஞ்சம் சங்கடமான சைப்ரஸ் விஷயத்துல தலையிடுற மாதிரி பிரதமர் அங்க போயிருக்காரு.
சரி.
அங்க போய் துருக்கி ஆக்கிரமிச்ச பகுதியோட எல்லைய கூட பார்வையிட்டு இருக்காரு. அவருக்கு கிடைச்ச வரவேற்பு பாருங்க. அந்த நாட்டு அதிபரே வந்து வரவேற்கிறாரு, ஒரு எம்பி காலை தொட்டு வணங்குறாங்க, நாட்டோட உயரிய விருது கொடுக்கறாங்க. இதெல்லாம் சும்மா நடக்கலையே.
இது சாதாரண விஷயம் இல்ல. சைப்ரஸோட அந்த பின்னணியை கொஞ்சம் பார்த்தா இது இன்னும் புரியும். 1974ல துருக்கி உள்ள வந்து தீவோட வடக்கு பகுதியை, அதாவது கிட்டத்தட்ட 37% நிலத்தை புடிச்சிட்டாங்க.
37%?
அங்க துருக்கியர்களும் முஸ்லீம்களும் தெற்குல கிரீக்க வம்சாவளி கிறிஸ்தவர்களும் இருக்காங்கன்னு ஒரு பிரிவினை மாதிரி இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 75% கிறிஸ்தவர்கள், 25% முஸ்லீம்கள்னு வச்சுக்கலாம். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, துருக்கியை தவிர வேற எந்த நாடும், ஏன் ஐநா சபை கூட இந்த வடக்கு சைப்ரஸ ஒரு தனி நாடா அங்கீகரிக்கல. காரணம், ஒரு பகுதியை ராணுவ ரீதியா புடிச்சிட்டு அதை தனி நாடுன்னு சொல்றத சர்வதேச அளவுல ஏத்துக்க மாட்டாங்க பொதுவா. அது மட்டும் இல்ல, ஐரோப்பிய யூனியன்ல சைப்ரஸ் ஒரு மெம்பரா இருக்கு. அதனால துருக்கி ஐரோப்பிய யூனியன்ல சேர்றதுக்கும் இது ஒரு தடையா இருக்கு.
அப்போ இந்தியாவோட இந்த பயணம் ஒரே சைப்ரஸ் கொள்கைக்கு, அதாவது சைப்ரஸ் பிரிக்கப்படக்கூடாதுங்கிற கொள்கைக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணுதுன்னு காட்டுற மாதிரி இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி இந்தியா மட்டும் இல்ல, அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மாதிரி பெரிய நாடுகள் எல்லாமே ஒரே சைப்ரஸை தான் ஆதரிக்கிறாங்க.
அப்போ இந்திய பிரதமர் அங்க போனது ஒரு பெரிய சிக்னல் தானே?
கண்டிப்பா. ஒரு பெரிய நாட்டு தலைவர் நேரடியா அந்த இடத்துக்கு போய் இந்த பிரிவினை மேல கவனம் செலுத்துறது ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது.
சரி, இதோட தாக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? குறிப்பா துருக்கி இதை எப்படி பாக்கும்?
இந்தியா துருக்கியோட செல்வாக்க கொஞ்சம் கட்டுப்படுத்த பாக்குதுன்னு தோணுது. நீங்க எங்க பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிச்சா நாங்களும் உங்களோட நலன்களுக்கு முக்கியமான இடத்துல கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ்.
அதாவது ஒரு மாதிரி did for dot மாதிரி.
சொல்லப்போனா அப்படிதான். எதிர்காலத்துல இந்தியாவும் சைப்ரஸும் பாதுகாப்பு துறையில இன்னும் நெருக்கமாகலாம்னு கூட ஒரு கருத்து இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு யூகமா தான் சொல்றாங்க, இந்தியா பிரம்மோஸ் ஏவுகணைய சைப்ரஸ்க்கு கொடுத்தா அதை தடுக்கிற சக்தி இப்போதைக்கு துருக்கி கிட்ட இல்லையா. இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கலாம்னா, உலக அளவுல நடக்கிற போட்டிகள் எப்படி சின்ன நாடுகளை கூட பாதிக்குது, ஒரு நாட்டு நடவடிக்கை எப்படி இன்னொரு நாட்டுக்கு எதிர்வினையா மாறுதுன்னு பாக்குறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆக மொத்தம் இந்த ஆதாரங்கள் மூலமா நமக்கு தெரிய வர்றது என்னன்னா, துருக்கி இந்தியாவுக்கு நெருடலான விஷயங்கள்ல ஈடுபடும் போது இந்தியாவும் சும்மா இருக்காது. தேவைப்பட்டா மத்திய தரைக்கடல் மாதிரி நேரடி தொடர்பில்லாத பகுதிகள்ல கூட துருக்கிக்கு முக்கியமான விஷயங்கள்ல தலையிட தயங்காதுன்னு காட்டுது. இது இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில ஒரு புது நேரடியான அணுகுமுறை மாதிரி தெரியுது.
சரிதான். ஆனா கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த ஆதாரங்கள் காட்டுற மாதிரி இந்தியா சைப்ரஸ் வழியா துருக்கிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு. சரி, ஆனா அந்த நடவடிக்கை அந்த பகுதியில் இருக்கிற மத்த நாடுகளோட, உதாரணத்துக்கு கிரீஸ், இஸ்ரேல் மாதிரி நாடுகளோட இந்தியாவுக்கு இருக்கிற உறவை எப்படி பாதிக்கும், இல்ல அங்க இருக்கிற மத்த கூட்டணிகள்ல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இதோட நீண்ட கால விளைவுகள் என்னவா இருக்கும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.